Hello friends, back to Bhavani lifestyle. இன்றைக்கி நம்ம வீட்டில் நம்ம கிச்சனில் என்ன ரெ ரெசிபினா நம்கின் மட்ரி. இந்த ஸ்நாக்ஸை நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு செஞ்சு வச்சுருப்பீங்க, ஒரே நாளில் தீர்ந்துடும். அந்த அளவுக்கு க்ரன்ச்சியாக டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் என்னென்னு போய் பார்க்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ஸ்நாக்ஸ்லாம் வீட்டில் சே பண்ண பாருங்கள், சரிங்களா? வெளியேருந்து வாங்காதீங்க. எந்த எந்த எண்ணெயில் பண்ணுறாங்க தெரியாது, பணமும் எக்ஸ்ட்ரா போகும். என் பேச்சை கேளுங்க, என் அம்மாவை நினச்சா பேச்சை கேளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மட்ரி செய்கிறதுக்கு என்ன பொருள் எடுத்துக்கன்னு தெரியுமா? முக்கால் கிலோ மைதா, கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி. இது போட்டால் தான் டேஸ்ட்டே வரும். கொஞ்சம் இல்லை நிறைய போடுங்க, என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது. ஒரு ரெண்டு ஸ்பூன் வெள்ளை எள்ளு. கருப்பு எள்ளு இருந்தால் போட்டால் சூப்பராக கலர்லாம் பயங்கரமாக இருக்கும். கருப்பு எள்ளு இல்லை. ஒரு பெரிய ஸ்பூன் நிறையா நமக்கு ஓமம். ஓமம் போட்டு பண்ணால் வந்து அவ்வளோ வந்து உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபிக்கு உப்பு நல்லா தூக்கலாக இருக்கணும். உப்பு கச்சிக்கிட்டு இருந்தால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சில பிஸ்கெட்டில் உப்பு கச்சிக்கிட்டா டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்திங்க, அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். அதுக்காக வட்ட வட்டமாக அழகாலாம் பண்ண மாட்டேன், நீங்கள் பாருங்கள், அப்போ தான் தெரியும். இப்போ நம்ம மாவு போட்ட பொருளாக ஒன்று சேர்த்துடலாம். மிக்ஸ் பண்ணிட்டேன். இன்னும் ஆயில் வந்து நல்லா சூடு பண்ணி இப்படி ஊற்றிக்கலாம். வந்து எல்லா மாவுலும் சேர்கிற மாதிரி கலரி விட்டுக்கலாம். நார்மல் தண்ணியை ஊற்றி, நார்மலாக எப்போ நம்ம ப ப பைப் தண்ணியை பிடிச்சி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கலாம். லூஸாக நம்ம பிசையக்கூடாது. பிசைஞ்சால் எண்ணெய் வந்து நிறைய இழுக்கும். நல்லா டைட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணும். இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க டைட்டாக. இது ஏற்கனவே சேனலில் பதிவிட்டிருக்கேன். என் வீட்டில் அடிக்கடி செய்கிற தின்பண்டத்தில் இது ஒன்று. இதெல்லாம் பண்ண வேண்டாம். மாவை பிசைஞ்சிட்டு உடனே எண்ணெய் சட்டியை ரெடி பண்ணிடுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் மெலுசாக தேய்க்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு குவான்டிட்டி கூடும். சின்ன உருண்டை எடுத்து இவ்வளோ மெலுசாக தேய்ச்சிருக்கேன். இதை இப்போ கட் பண்ணிடலாம். இது வேறு ஒன்றும் இல்லை, மைதா பிஸ்கெட் தான் பிஸ்கெட் தான். ஆனால் மும்பையில் வந்து இது பேர் வந்து மட்ரின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், இப்போ இந்த அளவு நான் வச்சுருக்கேன். இப்போ எண்ணெயில் எடுத்து போட்டுடலாம். இது தேய்க்கிறதுக்கும் நேரம் எடுக்காது, கட் பண்ணவும் நேரம் எடுக்காது, பொரிக்கவும் நேரம் எடுக்காது, எண்ணெயுமே எடுக்காது. கட்டியாக மாவு பிசைஞ்சிட்டா ஒரு அரை மணி நேரத்தில் நம்ம இதை ரெடி பண்ணிடலாம். சின்ன கரெக்டாக ஒரு நிமிஷம் கூட அவ்வளோ பொரிஞ்சிட்டு. இல்லை குட்டி பாப்பாலாம் இருந்தால் ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி கொடுக்காதீங்க, ரொம்ப டேஞ்சர். இது வந்து நான் மைதா மாவில் பண்ணியிருக்கேன். இது கோதுமை மாவுலேயும் பண்ணலாம். இன்னுமே குழந்தைங்களுக்கு ஹெல்த்தானது. இல்லை ஒரு மாதம்னா டப்பாவில் அப்படியே இருக்கும். டக்கு டக்குன்னு உருட்டவும் டக்கு டக்குன்னு கட் பண்ணவும் எண்ணெயில் அள்ளி போடுறேன். ஆனால் வந்து தானாக எல்லாம் பிரிஞ்சிடும். இல்லை பாப்பா தம்பிலாம் இருந்தால் இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பதினஞ்சு நிமிஷத்தில் நான் இவ்வளோ பண்ணிட்டேன். இதை வந்து நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு சுட்டாலுமே ஒன்றுமே கருந்து கரிஞ்சிரும் அப்படிலாம் பயமே இல்லை. சீக்கிரம் டக்கு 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 டக்குன்னு வேலை ஆகும். இது நம்ம ஃபைனலாக முடிஞ்சு போச்சு. மாவில் நமக்கு ஒரு தட்டு நிறைய ரெண்டு கிலோவுக்கு மேலே கிடச்சிட்டு பார்த்தீங்களா, அப்படி கலா கலா கலான்னு வருது.
பாருங்க, நம்ம முக்கால் கிலோ மாவு வச்சு இவ்வளோ செஞ்சுட்டு நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எவ்வளோ லேசாக நம்ம வந்து தேய்க்கிறோமோ அவ்வளோ நம்ம குவான்டிட்டி வந்து கூடும். பாருங்க, நீங்களுமே கண்டிப்பாக ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். இதை நீங்கள் எப்போ செஞ்சாலும் கண்டிப்பாக கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. பை சான்ஸ் உங்கள்கிட்ட அந்த உங்கள் நீங்கள் இருக்கிற இடத்துல உங்களுக்கு அந்த நேரத்தில் கஸ்தூரி மேத்தி கிடைக்கலனா ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி அது பவுடர் ஆக்கி இந்த மாவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா அது இன்னுமே ஃப்ளேவர் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இப்போ இந்த டேஸ்ட் பண்ணி பாருங்கள். நான் டேஸ்ட் பண்ணி காட்டுறேன். நான் ரெடி, அதை பார்க்க நீங்கள் ரெடியா? அவ்வளோ க்ரன்ச்சி, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்கு, அவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு. எனக்கு செய்ய கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆச்சு இவ்வளோ செய்கிறதுக்கு. நான் சொன்ன மெத்தடில் செஞ்சிங்கன்னா இவ்வளோ வரும். இவ்வளோ நம்ம கடையில் வாங்க போகணுன்னா எப்படி முந்நூறு நானூறுரூவா ஆகும். மைதா மாவில் ஐம்பது ரூபா, அறு ஐம்பது அறுபது ரூபா தான் ஒரு கிலோ. ஐம்பது ரூபா வச்சுக்கோங்களேன். நான் எண்ணெய் வந்து அரை லிட்ரு ஊற்றுனேன். அதில் எனக்கு கால் கிலோ எண்ணெய் இவ்வளோ மிஞ்சிட்டு எண்ணெயுமே குடிக்கல. இப்போ பாருங்கள், இதில் ஒரு சொட்டு ஆயில் கூட இல்லை. என் கையை காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ ட்ரையாக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக இதில் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. கஸ்தூரி மேத்தி இல்லைன்னா கண்டிப்பாக வெந்தயத்தை வறுத்து போட்டுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பண்ணுங்கள். இது பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா தாராளமாக இது வம்பாவும் கெட்டு போகணும் கிடையாது. உங்கள் கூட தொட்டுக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, ஒரு ரசத்தை வச்சு ஒரு ஒரு வாய் ரசம் சோறு வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். முதல் தடவை பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லைக்கும் சப்ஸ்கிரைப்புக்கும் பணம் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். இதில் கொஞ்சம் உப்பு இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கணும், இன்னும் நல்லாயிருக்கு. உங்களை பார்க்க வச்சு நான் தனியாக சாப்பிட்றேன், என் வயிறு வலிக்க போகுது. அதனால் இன்றைக்கே இந்த நிமிஷமே வீடியோ மொபைலை ஓரத்தில் வச்சுக்கிட்டு லைக்கை போட்டுட்டு செய்ய ஆரம்பிச்சிருங்க. பாய், மீண்டும் உள்ள பதிவு சந்திக்கிறேன். சப்போர்ட் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ண மறந்துட்டேன். சில நம்ம ஸ்நாக்ஸ் பண்ணி வச்சுட்டோன்னா கொஞ்ச நாள் நம்ம எடுத்து சாப்பிட்லனா நமத்து போகும். இது வந்து நமத்து போகிற சான்ஸே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.